அவன் பழிபூசை ஏத்தது, பூதம் கிளம்பியது, 7 கிடாட திரவியம் மேலே வந்தது. 7 2 14 மாடுகளை பூட்டி சின்ன தம்பியானவன் அவன் கொண்ட திரேகத்தை அதிலே மண்ணை வெட்டி தோண்டி புதைக்கக்கூடிய நேரத்தில் புதையில கண்டான்.
ஆமையா
சின்ன தம்பி தான் செத்து போனானே, இனிமே நமக்கு என்ன, ஏ மாட குடும்பம் வா. 7 2 14 மாடுகளை பூட்டி 7 கிடாட திரவியத்தை 7 மாடுகளில் வண்டியில் அள்ளி போட்டான். ஆண்டா பிள்ளை, தெம்பா பிள்ளை, அழகு திரும ராய பிள்ளை, மாந்திரவாதி சுடலை முத்து பிள்ளை, மாட குடும்பன் 5 பேர்களும் 7 2 14 மாட்டு வண்டி ஓட்டி வரும்போது மணல் ஓடையில் வெள்ளம் சூழ்ந்து மணல் ஓடையில் சுழற்சி ஏற்பட்டு ஆண்டா பிள்ளை, தெம்பா பிள்ளை, அழகு திரும ராய பிள்ளை, மாட குடும்பம், மாந்திரவாதி சுடலமுத்து பிள்ளை 7 2 14 மாடுகளை கொண்ட திரவியம் அத்தனையும் அந்த பாப்பா குடி மணல் ஓடையில் உள்ளே மாண்டு மடிந்தார்கள்.
சரி வரும்போது சரி ஆமையா
புதையல் வந்து எப்படி மணல் ஓடையில் மேலே வந்ததோ அதே போல் மணல் ஓடையில் புதைந்து போனது.
ஆமா
அங்கே சின்ன தம்பியானவன் அவன் பட்டு மாடிந்தானே, ஐயா பட்டு மாடிந்தானே,
ஆமா ஆடிந்தானே
யா பாசமுள்ள சின்ன தம்பி அவன் பாதமுடி ஐயா பாதமுடி
சேர்ந்தானே. அவன் பட்டு வேழுந்தானே பாரமுடி சாய்ந்தானே.
அவன் செத்து மாடிந்தானே. ஏ திறமையுள்ள சின்ன தம்பி அவ செவலோகம் அவனோ செவலோகம் சேர்ந்தானே.
செத்து மாடிந்தானே, அவன் செத்து மாடிந்தானே, அவன் சிவலோகம் சேர்ந்தானே.
அப்போ காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் ஓடி வந்து அவ ரத்தத்தில் படலது.
ஆமையோ
ஒரு நிமிடத்திலே வேப்பலாங்குளத்திற்கு வந்து அவ கதவை வந்து பரண்டது.
ஆமா ஆமா
அப்போ சாமன் அடிச்சாமன் சதிய சாம வேலை தாயான பூளுடையால் அவ மகனுக்கு ஆகாத கனவு ஒன்று கண்டு கண் கலங்கி கதறி அழுது கொண்டிருக்கிறாள்.
ஆமா வேலை ஆமா ஆமையா
ஐயனா பிள்ளையும் சின்ன தம்பி அவனை பற்றி ஆகாத கனவு கண்டோம் என்று தாயான பூளுடையான அக்கா ஐயனா பிள்ளையும் அழுது புலம்புகிறார்கள்.
ஆமா ஆமா ஆமா
வாசலிலே வளர்த்த மரம் வாழ மரம் சாயக்கண்டால், முத்தத்தில் இருந்த முருங்கை மரம் மூட்டோடு சாயக்கண்டால், கொல்லையில் இருந்த கொய்யா மரம் கொப்பு ஒடிந்து சாயக்கண்டால், தண்ணீர் குடமெடுத்து சந்தியில் வரும்போது தாலி மடமுடிந்து சந்தியிலே விழவும் கண்டான்.
ஆமையா ஆமா ஆமா ஆமா
அதை ஐந்தாறு பெண்கள் கூடி அள்ளி விளக்கிட கனவு கண்டான்.
கண்டால் கனவு கண்டால்
ஐயா கண்டதொரு கனவதுதான் காட்டி மகனுக்கு தான் ஆகாதே. நான் பாவி கண்டகனா, ஐயா நான் பாவி கண்டகனா, நான் மகனுக்கு தான் என் மகனுக்கு தான் ஆகாதே.
நான் பாவி கண்டகனா, நான் பாவி கண்டகனா, என் மகனுக்குத்தான் என் மகனுக்குத்தான் ஆகாதே.
அப்போ காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் கதவை தட்டும் பரண்டும் சத்தம் கேட்டு கதவை திறந்த போது காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் மேலெல்லாம் ரத்தமாக இருக்க, ஏன் காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களே, என் கட்டி மகன் சின்ன தம்பி என்ன ஆனானோ தெரியலையே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பினால் பூளுடையாள்.
ஆமா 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 ஆமா
அப்போ காய்ச்சி நாயும் பூச்சி நாயும் முன்னே செல்ல பின்னால் நடந்து வருகிறாள்.
ஆமா வழிகாட்ட.
அந்த பூளுடையாளும் ஐயனா பிள்ளையும் தான் கணவனுக்கு ஆகாத கனவு கண்டோமே, தாலி கட்டக்கூடிய கணவன் என்று சோழச்சியும் அழுது கொண்டு வருகிறாள்.
ஆமா ஆமா
அப்போ பூளுடையால் வாடுகின்ற போது
ஆமையோ
ஐயா காட கௌதாரிகளே, ஐயா காட்டில் வாழும் பச்சிகளே, என் கண்மணிய கண்டதுண்டா, என் கண்மணிய கண்டதுண்டா, நீங்க கண்டிருந்தா, நீங்க கண்டிருந்தா
சொல்லுங்களே. ஏன் கண்மணிய கண்டதுண்டா? நீங்க கண்டிருந்தா, நீங்க கண்டிருந்தா சொல்லுங்களே.
எப்படி அழுது கொண்டு வாராளே. ஐயா பாப்பா குடி மண்ணுக்கு தான் அந்த பூளுடையா வாராளே. என் மகனுடைய படுகளத்தை, ஐயா மகனுடைய படுகளத்தை அந்த மங்கையவா, அந்த மங்கையவா
கண்டாளே.
இந்த மகனுடைய படுகளத்தை பூவிழியால் கண்டாலே.
அப்பா என் மகனே சின்ன தம்பி, ஏ என்ன மோசம் வந்துதப்பா என அடித்து அழுதாளே. அவ அடிவயற்றில் இடித்தாளே, அவ முட்டி முட்டி அழுதாளே. ஐயா முத்து முட்டி அழுதாளே. அவ முத்து மாலை, அவளும் முத்து மாலை
அறந்து விழ அவளோ முட்டி முட்டி அழுதாளே. அவளின் முத்து மாலை, அவளின் முத்து மாலை அறந்து விழ.
அவளோ உடலை போடுத்துகிறாள். மகன் உள்ளழக பார்த்தழுதான். அவ தலைய போடுத்துகிறான், அவள் தலைய போடுத்துகிறான். ஏ என் மகனே சின்ன தம்பி, அவ தன்னழகை மகன் தன்னழகை பார்த்தழுதா.
மகனின் அவனோ தலைய போருத்துகிறான். மகனின் தன்னழகை, மகனின் தன்னழகை பார்த்தழுதா.
ஐயா பாப்பா குடி மண்ணுக்கு தான் மகனே, பாப்பா குடி மண்ணுக்கு தான். ஏ என் மகனே சின்ன தம்பி, உன்னை பலி கொடுக்கவா, உன்னை பலி கொடுக்கவா.
பெற்றோமடா. பாப்பா குடி மண்ணுக்கு தான், குடி மண்ணுக்கு தான் உன்னை பலி கொடுக்க, உன்னை பலி கொடுக்க பெற்றோமடா.
எப்பா பெற்ற அருமை என்ன, உன்னை பேர் கொடுத்த நேர்த்தி என்ன, வளர்த்த அருமை என்ன, எப்பா வளர்த்த அருமை என்ன, ஏ என் மகனே சின்ன தம்பி, உன்னை வைத்திருந்த நேர்த்தி என்ன,
வளர்த்ததொரு அருமை என்ன, உன்னை வளர்த்ததொரு அருமை என்ன, உன்னை வைத்திருந்த நேர்த்தி என்ன.
எப்பா ஊட்டி வளர்த்து ஏ என் மகனே சின்ன தம்பி, உன் உடலெல்லாம் நெய்யுருக அப்பா தேய்ச்சி வளர்த்தேன, உன்னை தேய்ச்சி வளர்த்ததென்ன, ஏன் அருமை உள்ள சின்ன தம்பி, உன் திரேகமெல்லாம் உன் திரேகமெல்லாம்
நெய்யுருக. உன்னை தியாஜி வாழத்ததென்ன, உன் திரேகமெல்லாம் உன் திரேகமெல்லாம் நெய்யுருக.
ஆவரம்பு ஐயனாருடைய சாஸ்தாவின் வாசல்ல சின்ன தம்பி படுகளம் பாடும்போது இருக்கக்கூடிய ஆலயத்தில் இருக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் சின்ன தம்பிக்கு கட்டண காசு பிடிக்கணும்.
அமையா ஆமா, படுகொலை காசு
படுகள காசு அப்படின்னு சொன்னால் நம்ம கையில் 10 ரூபா, 20 ரூபா, 100 ரூபா, 500 ரூபா அப்படின்னு.
5 10 போறாங்க, 50
ஏ சின்ன தம்பி, அடுத்த வருஷத்துக்குள்ளே உன் இடத்துல நான் வரும்போது எனக்கு அந்த காரியம் நடக்கணும், எனக்கு அதை வெற்றி ஆக்கணும்னு சொல்லி நினச்சி என்ன காரியத்தை நினச்சி போடுதமோ அந்த சின்ன தம்பி தெய்வமாக இருந்து அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பார்.
ஆமா
அதுக்காக தான் இந்த படுகொலை காசு நம்ம கையில் இல்லாட்டினாலும் பக்கத்தில் யார்ட்டையும் கடன் வாங்கினாலும் உள்ளே போட்டுருங்க.
ஐயா, மேலை இசை கலைஞர்கள் ஆலயத்திற்கு வருமாறு உங்களை கோவில்
அப்பா புல்லோ தலகாணி எப்பா புழுதி மண்ணோ பஞ்சு மெத்தை வரப்போ தலகாணி எப்பா வரப்போ தலகாணி. ஏ என் மகனே சின்ன தம்பி, உனக்கு வாமடையோ உனக்கு வாமடையோ.
பஞ்சுமெத்தை உனக்கு வரப்போ தலகாணி, உனக்கு வாமடையோ, உனக்கு வாமடையோ பஞ்சு மெத்தை
அப்பா கூசாவ விளக்கி வச்சு ஏ என் மகனே சின்ன தம்பி அதில் குங்குமப்பூ அடைத்து வை.
வைத்து சின்ன தம்பி வைத்து
கூசாவும் கவிழ்ந்ததன்
போது
அப்பா கூசாவும் கவுந்த போது ஏ என் மகனே சின்ன தம்பி நாங்க குங்குமப்பூ நாங்க குங்குமப்பூ.
போது தம்பி குங்குமப்பூ வாடுகிறேன். போதே அந்த கூசா கவிழ்ந்த போது நானும் குங்குமப்பூ, நானும் குங்குமப்பூ வாடுகிறேன்.
அப்பா ரோட்டாவ விளக்கி வச்சு அதில் ரோசாப்பூ
வைத்து போட்டு வைத்தே
யார் ரோட்டாவும் கவிழ்ந்த போது
போது
ஐயா ரோட்டாவும்
கவிழ்ந்த போது
யா என் மகனே சின்ன தம்பி நான் ரோசாப்பூ நான் ரோசாப்பூ.
சின்ன தம்பி சாப்பு வாடுகிறேன். லோட்டாக விழுந்த போது லோட்டாக விழுந்த போது நான் ரோசா பூ, நான் ரோசா பூ வாடுகிறேன்.
ஐயா செம்பவ விளக்கி வச்சு அதில் செண்பகப்பூ
வைத்து போட்டு வைத்தேன்
யா செம்புங்க விழுந்த போது ஐயா செம்புங்க விழுந்த போது ஏ என் மகனே சின்ன தம்பி நான் செண்பகப்பூ நான் செண்பகப்பூ வாடு.
போது சின்ன தம்பி வாடுகிறேன். செம்பு கவிழ்ந்த போதே ஐயா செம்பு கவிழ்ந்த போது நான் செண்பகப்பூ, நான் செண்பகப்பூ வாடுகிறேன்.
அப்பா கோட்டை நான் ஒன்று கட்டி அதில் குயிலை நான் பிடித்தடைத்தேன். கோட்டையும் எங்கிருக்க ஐயா, கோட்டையும் எங்கிருக்க ஏ என் மகனே சின்ன தம்பி, நீயும் குயில் போன, நீயும் குயில் போன
மாயம் என்ன? கோட்டையோ எங்கே இருக்க ஐயா, கோட்டையோ எங்க இருக்க? ஏன் குயில் போன, ஏன் குயில் போன மாயம் என்ன?
ஐயா மாளிகை ஒன்று கட்டி அதில் மயிலை நான் பிடித்தடை மாளிகை எங்கிருக்க ஐயா, மாளிகையும் எங்கிருக்க ஏ என் மகனே சின்ன தம்பி, நீயோ மயில் போன, நீயோ மயில் போன மாயம் என்ன? அப்பா கல்லடித்து தூளாக்கி ஏ என் மகனே சின்ன தம்பி, உனக்கு காலன் வர பாதை உண்டோ? எப்பா இரும்படித்து தூளாக்கி, எப்பா இரும்படித்து தூளாக்கி ஏன் கட்டி மகன் சின்ன தம்பி, உனக்கு ஏமன் வர, உனக்கு ஏமன் வர
சம்மதமோ? இரும்படுத்து தூளாக்கி ஐயா, இரும்படுத்து தூளாக்கி உனக்கு ஏமன் வர, உனக்கு ஏமன் வர சம்மதமோ?
ஐயா உருண்ட மணி கலங்க ஐயா ஓசையிடும் மோட்டாரில ஐயா உக்காந்த மகனை எங்க, உக்காந்த மகனுக்கு தான் ஐயா உட்கார்ந்த மகனுக்கு தான் ஏன் ஆசை மகன் சின்ன தம்பி, உனக்கு உண்மை சொல்ல, உனக்கு உண்மை சொல்ல டிரைவர் எங்கே?
மன்னனுக்கு ஐயா உட்கார்ந்த மன்னனுக்கு உனக்கு உண்மை சொல்ல, உனக்கு உண்மை சொல்ல டிரைவர் எங்கே?
அப்பா திரண்ட மணி கலங்க திறமையுள்ள மோட்டாரிலே பா சாய்ந்திருந்த மகனை எங்க? யா சாய்ந்திருந்த மகனுக்கு தான் ஐயா சாய்ந்திருந்த மகனுக்கு தான் என் கண்மணியே சின்ன தம்பி உனக்கு சாட்சி சொல்ல, உனக்கு சாட்சி சொல்ல
டிரைவர் எங்கே? மன்னனுக்கு உனக்கு சாட்சி சொல்ல, உனக்கு சாட்சி டிரைவர் எங்கே?
எப்பா மகனே சின்ன தம்பி ஈரைந்து மாதம் உடல் நோகை இடை நோகை ஈன்றெடுத்து பெச்சேனடா உன்னை.
ஆமா ஆமோ
இப்படி கூ நோக குறுக்கு நோக பெற்றெடுத்த மகனை
ஆமையா
நாளோடு மேனி பொழுதோடு வண்ணமாக வளர்த்து 5 வயதிலே ஆரம்ப கல்வியும் பயில வைத்து
ஆமையா ஆமோ
21 வயதிலே பாப்பா குடி மண்ணுக்கு பலி கொடுக்கவா உன்னை பெற்றெடுத்தேன் மகனே.
ஆமா ஆமையா
சின்னத்தம்பி படுகள காசு போடக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் உடனடியாக போடுமாறு விழா கமிட்டியார் சார்பில் கேட்டுக்கொண்டு, என் மகனாகிய சின்னத்தம்பி 10 மாதம் சுமந்து உன்னை பெற்றேன்.
ஆமையா ஆமையா
பகல் இரவாய் விழித்து உன்னை வளர்த்தேன். வித்தகனாய் கல்வி பெற வைத்தேன். இன்று வீதியிலே விட்டு விட்டு சென்றார். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
மகனே சின்ன தம்பி, 10 மாதம் சுமந்து உன்னை பெற்று வளர்த்ததெல்லாம் அந்த பாப்பா குடிக்கு பலி கொடுக்கவா என் மகனே சின்ன தம்பி என்று தலைவேறும் உண்ட வேறுமாக கிடந்த சின்னத்தம்பி திரேதத்தை ஒன்றாக சேர்த்து காட்டில் எருவரைக்கு சந்தன கட்டை அதிலே அடுக்கி என் மகனை கட்டி மகனை சின்ன தம்பி என்று சின்ன தம்பி திரேகத்தை அதன் மேலே வைத்து, ஏ பள்ளி கொண்ட பெருமாளே, ஏ பகவான் பரமசிவமே, ஏ திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயரே, குறுங்குடி நாச்சியாரம்மா, நான் பத்தா பத்தினி என்பது உண்மையானால் நாங்கள் வெந்து தணிய வேண்டுமென சொல்ல, வெந்து தணியும் போது அந்த சின்ன தம்பி திரேகத்தோடு வலது பக்கம் காய்ச்சினாய், இடது பக்கம் பூச்சினாய், அம்மையாகிய பூளுடையால் அக்கா அயனா பிள்ளை சோழச்சி இத்தனை பேர்களும் சின்ன தம்பி திரேகத்தோடு உடன்கட்டையில ஏறி வெந்து தணிந்து சாம்பலானார்கள்.
ஆமா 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 ஆமையா. ஆமா ஆமா ஆமையா. ஆமா ஆமையோ. ஆமா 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 ஆமா. சரி. ஆமா ஆமா ஆமா
இத்துணை பேர்களுடைய ஆத்மாவும் ஆதி கைலாயம் வரும்போதும் ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தார்.
ஆமா. சரி,
ஐயா தீரா கணக்கெழுதும் சித்திரபுத்திர நயினாரே, இத்தனை பேர்களுடைய உயிர் இப்போ அநியாயம் அங்கே வந்திருக்க, இவங்க யாரு கணக்கெடுத்து பாருன்னா, சுவாமி பாப்பாக்குடி மண்ணில் ஒரு புதையலுக்காக ஆசைப்பட்டு பாவம் அந்த பாலகன் சின்ன தம்பியை வெட்டி கொன்று விட்டார்கள்.
கணக்கெடுத்து பாருங்க. ஆமா ஆமா, ஒரு உயிருக்காண்டி 5 உயிர்.
ஒரு உயிருக்காக 5 உயிர் உடன்கட்டை ஏறி பாதி கைலாயம் வந்திருக்கு.
ஆமா
ஒரு பாவமும் செய்யாத இவர்கள் நான் ஒரு பாவமும் செய்யாத இவர்களுக்கு இதுவரைக்கும் மனித கணம், இனிமே நாம தெய்வ கணமாக்க வேண்டும் என்று அப்படி சின்ன நம்பி என்று சொல்லி அவருக்கு தீர்த்தம் கொண்டு தெளிப்பாராம்.
சரி. ஆமா ஆமா. சரி பாராவோ
அப்படி திருவாராம்பால் தட்டுவாராம்.
வாராவோ
எங்க மாயாண்டி சுடல தெய்வம் அப்படி 1008 மாடனுக்கும் எங்க அண்ணாவி நல்ல மாடன் அப்படி திருவாராம்பா தட்டும் போது அப்ப தூங்கி நல்ல முழித்தவன் போ எங்க சின்ன நம்பி வாரானே, சின்ன தம்பியேன பேரு வச்சு ஐயா பள்ளி கொண்ட பெருமாள் அருளா இந்த தலையமது வாங்கி அல்லோ ஐயா பாப்பா குடி ஊரு விட்டு ஐயா தெற்கு பட்டி தன்னதியில நம்ம ஆவரம் ஐயா அவருடைய வாசலில ஐயா சின்ன தம்பி நிலைய வாங்கி ஐயா ஆவரம்பு ஐயன் சாசா ஐயா பூரண பொற்கொடியால் பெரம பீடம் பிறந்தாலே தாயான பேச்சி அம்மா பேச்சு பரமகுட நாச்சுதையால் சிவனணைந்த பெருமாளும் அரசி மகன் தவசிநாதன் ஐயா சட்டநாதன் கேத்தபாலும் ராசமன்னர் சங்கிலி பூதம் ஐயா தளவா மாட சுவாமி ஐயா நல்ல மாட சுவாமியுமா ஆதியில தக்கராசன் பாதியில நல்ல மாடல் 1008 மாடனுக்கும் எங்க அண்ணாவி நல்ல மாடல் ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஐயா தக்குப்பட்டி சுடல ஐயா ஏடு வச்ச சின்ன தம்பி
மாடல்
ஆலங்கோடம் தனகழித்து ஐயா தென்காசி ஊர் விட்டு நம்ம குற்றாலம் தீர்த்தமாடி ஐயா குற்றாலம் தலமை விட்டு எங்க ஆவரம் ஐயன் சாஸ்தா நம்ம கீழப்பாவூர் வந்தல்லவோ. ஐயா விஸ்வகர்மா மக்களிடம் ஆளடிமை பிடிப்பதற்கு ஆவரம் ஐயன் சாஸ்தா ஐயா பூரண பொற்கொடியால் பேச்சு பெருமாள் ஆச்சுதையால் சிவனணைந்த பெருமாளும் ஐயா தவசுநாதன் தவசு தம்புரான் ஐயா சங்கிலி பூதத்தாரும் எங்க தலவா மாட சுவாமி 1008 மாடனுக்கும் எங்க அண்ணாவி நல்ல மாடன் என்ன மாயாண்டி சுடல் ஐயா ஐயா பேரு வச்ச சின்னத்தம்பி நம்ம விஸ்வகர்ம மக்களிடம் ஆளடிமை பிடிப்பாரா, கோமணம் எடுப்பாரா? பங்குனி உத்திரத்திலே குடியழைத்து மறுநாள் கொடை போட்டு மூணாம் நாளிலே சின்னத்தம்பி பாடி வில்லோடு முரசோடு வேடிக்கை மேல தாளத்தோடு பொங்கி பொடிச்சு பெரு படம் போட்டு வாசல்ல 21 பந்தி 61 கூட்டுறவு தெய்வங்களும் நிலையம் வச்ச நேரத்தில் இவ ஆதியில தக்கராசன்.
ஆமையா.
ஐயா.